என் பையன் வந்து இந்த வருஷம் வேறு ஸ்கூலில் சேர்த்துருக்கோம், வேலம்மாள் ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். அந்த ஸ்கூலில் வந்து புக்கு நோட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. நான் இப்போ அட்டை போடுறதுக்காக எடுத்திருக்கேன். என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேடு கொடுத்துருக்காங்க, காட்டுப்பா.
இது 200.
ஸ்டூடெண்ட் அன்பிரேக்கபிள் எக்ஸாம் பேடாக, உடைக்க முடியாத எக்ஸாம் பேடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 200ன்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் சரி சொல்லு.
அம்மா நானே சொல்கிறப்போ அப்புறம் புக்குக்கு அட்டை போடுற இது கொடுத்துருக்காங்க.
கொடு. அட்டை போடுறதுக்கு அவங்களே கொடுத்துட்டாங்க.
அம்மா இது நான் வரேன்.
பிவிசி ரோலு 10 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து பவுச்சும் கொடுத்துட்டாங்க.
Pouch, pencils, crayons, eraser, sharpener, scale.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்கேல், லாங் ஸ்கேல் கொடுத்தாங்க. அதை வந்து இந்த பவுச்சில், பவுச் காட்டுப்பா, இந்த பவுச்சில் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சின்ன ஸ்கேல் வச்சுருக்கோம். ஒரு லாங் ஸ்கேலு, 2 பென்சிலு, 2 எரேசரு, ஷார்ப்னரு, க்ரையான்ஸ் ஒரு பாக்ஸ், இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் புக்ஸும் கொடுத்துட்டாங்க. இது வந்து இந்த புக்கு,
ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட்டுக்கு ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் learning manual social science book.
அதுக்கப்புறம் சயின்ஸ் புக்கு,
அதுக்கப்புறம் லேர்னிங் மேனுவல் சயின்ஸ் புக்கு.
அதுக்கப்புறம் மேக்ஸ் புக்.
அதுக்கப்புறம் மேக்ஸ் புக்கு.
நோட்மா
நோட்டா, சாரி, இதுவும் மேக்ஸ் தான். மேக்ஸ் ரூல்டு 80 பேஜ், அது வந்து 120 பேஜ். இது வந்து 4 lines, 4 and double ruled 80 page note. இது வந்து learning manual English book. Learning மேனுவல்லே social science, science, English 3 book கொடுத்துருக்காங்க. இந்த 3 புக்கு மட்டும், இந்த லேர்னிங் மேனுவல் மட்டும் ஏப்ரல் மந்த்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூன்லேருந்து ஃபுல்லாக எல்லா நோட்டு புக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழ் வந்து எழுத்து பயிற்சி நோட்டு. அதுக்கப்புறம் இது வந்து இங்கிலீஷ் ரைட்டிங் நோட்டு. அதே மாதிரி இது வந்து ஹிந்தி புக்கு. அதுக்கப்புறம் இது வந்து கிராமர் புக்கு. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் புக்கு. அப்புறம் தமிழ் புக்கு. மேக்ஸ் புக்கு மட்டும் இன்னும் வரலன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸ் புக் மட்டும் இன்னும் வரல, வந்ததும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் என் பையனுக்கு வந்த புக்கு, நோட்டு, ஸ்டேஷ்னரி ஐட்டம் இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் இதை மாதிரி ஒரு பேகு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெல்ட்டு கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அதான் அந்த எக்ஸ்ட்ரா பென்சில் இருந்தது, என் பையன் அதை மட்டும் எடுத்து வச்சுருக்கான். பவுச்சில் ஒரு பென்சில் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இதில் வச்சுருக்கான்.
அப்புறம்.
கொடு. அதுக்கப்புறம் லேபிளும் அவங்களே கொடுத்துட்டாங்க. அட்டை போடுறதுக்கு அட்டையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லேபிள் எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க. பேக்கை தவிர எல்லாமே கொடுத்துட்டாங்க. இனிமேல் தான் அட்டையெல்லாம் போட போகிறேன்.